வணக்கம் நண்பா. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தலைவர் vijay உணர்ச்சி பொங்க பேசினார். அவர் பேசியது அருமையாக இருந்தது. அவரை பார்க்க தொண்டர்களாக மாறிய ரசிகர்கள் லட்சக்கணக்கில் வந்திருந்தனர். மாநாட்டிற்கு வந்து சென்ற ரசிகர்களில் இருவர் ஊருக்கு போகும் வழியிலேயே உயிர் துறந்தனர். அதற்கான காரணங்கள் இன்னும் தெரியவில்லை என்றாலும் அவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல். இந்த மாநாட்டிற்கு வந்த கூட்டம் தலைவர் விஜயின் சூளுரை கேட்கவா அல்லது நடிகர் விஜயை பார்க்கவா என்பது சட்டமன்ற தேர்தல் சொல்லும். இந்த மாநாட்டில் vijay பேச்சின் மூலம் சில விஷயங்கள் நன்றாக தெரிந்தது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு இவர் எதிரி எனவும் விஜயகாந்தின் தேமுதிகவிற்கு நண்பன் எனவும் புரியவைக்க முயன்றது தெரிகிறது. கட்சி ஆரம்பித்து முதலாவது முறையாக சந்திக்கும் சட்டமன்ற தேர்தலில் இவர் தனித்து நின்று தன் ஓட்டு வங்கியை காட்டியே ஆக வேண்டும். கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக கட்சி மண்ணுக்குள் போயிடும். நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி மக்களுக்கு தெரியவே பல வருடம் ஆனது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தன் ஓட்டு வங்கியை அதிகரிக்க வைத்து அனைத்து கட்சிகளையும் மிரள வைத்தது என்பதே உண்மை. இதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி எவருடனும் கூட்டணி வைக்காதது மட்டுமே. புரட்சி கலைஞர், அன்னதான கடவுள் விஜயகாந்த் அவர்களை பிடிக்காத பெண்கள் இல்லை. அப்பேற்பட்ட தலைவரை அரியணை ஏற்றாமலேயே மண்ணுக்குள் அனுப்பியவர்கள்தான் இந்த தமிழக மக்கள். திமுகவில் இருந்து விலகிய வைகோ மதிமுக என கட்சி தொடங்கினார். அவர்தான் அடுத்த முதல்வர் என்றனர். நடந்தது என்ன? கூட்டணி வைத்தே அந்த கட்சி தொண்டர்கள் எங்கோ தொலைந்து போனார்கள். உலகநாயகன் உற்சாகமாய் ஆரம்பித்த மக்கள் நீதி மய்யம் திமுகவிடம் சரணோகதி ஆகிவிட்டது. இதுதான் தமிழகத்தின் நிலை. சூடாய் உருவான கட்சிகள் சூடு பட்ட பூனையாய் போனது ஏன்னு vijay இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை என்பது அவரது குழந்தைத்தனமான பேச்சில் தெரியுது. ஆளும் கட்சியான திமுகவை எதிர்க்க இப்போது வலுவான கட்சிகள் இல்லை என்பதே உண்மை. அதிமுக 4 ரூபத்தில் நிற்கிறது. அந்த கட்சிக்குள் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. மதுரை மாநாட்டில் vijay தன் சூளுரையில் தமிழக முதல்வரை அங்கல் அங்கல் என்று கூறி சில கேள்வி கேட்டார். vijay ப்ரோ, நான் சில கேள்வி உங்ககிட்ட கேட்கட்டுமா? உங்கள் ரசிகர்கள் உங்களிடம் கேட்க மாட்டாங்க. ஏனெனில் அவர்களுக்கு நீங்கள் கடவுள். எந்த கட்சியும் சாராத பொதுவான மக்களின் மனதில் பல சந்தேகங்கள் கேள்விகளாய் உங்கள் பேச்சின் மூலம் எழுந்துள்ளது. அதற்கெல்லாம் நீங்கள் விடையை தீர்க்கமாய் யோசித்து தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துவிட்டால் நீங்கள்தான் அடுத்த முதல்வர். அசைக்கவே முடியாது. 30 முதல் 60 வயதிற்கு உட்பட்டவர்கள் தமிழகத்தில் எத்தனை சதவிகிதம் உள்ளனர்? அவர்களில் உங்கள் ரசிகர்கள் எத்தனை சதவிகிதம்? மீதம் உள்ளோரில் திமுக, அதிமுகவின் நிரந்தர அனுதாபிகள் எத்தனை சதவிகிதம் பேர்? இவர்கள் இல்லாமல் மீதம் உள்ளோர் எத்தனை சதவிகிதம் என கணக்கெடுத்து அவர்கள் நம்பும்படியாக உறுதியான திட்டங்களை வகுத்து உறுதி தந்தால் மட்டுமே மூன்றாவதாய் ஒரு கட்சி இந்த தமிழகத்தில் தலைதூக்க முடியும்.
பல கட்சிகள் காணாமல் போனதுக்கு காரணமே நம்பிக்கையற்ற பேச்சுக்கள்தான். அந்த 30 முதல் 60 வயதுக்குட்பட்டவர்களின் சந்தேகங்களை கேள்விகளாய் நான் கேட்கிறேன். பெண்கள் பாதுகாப்புடன் பயமின்றி இருக்க நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? என்ன சட்டம், எப்படி சட்டம் கொண்டு வருவீங்க? 2 வயது குழந்தை முதல் 70 வயது பாட்டியையும் கற்பழிக்கும் நாய்களை தண்டிக்க நீங்க என்ன அதிரடியாக செய்வீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளை மாற்றி கடுமையான முறையில் என்ன சட்டம் உங்களால் கொண்டு வரமுடியும்? கள்ளத்தனமான காதலுக்கும் அதற்காக நடக்கும் கொலைகளை தடுக்கவும் நடக்கிற சாதி வன்கொடுமைகளுக்கு ஆப்பு வைக்குற மாதிரியும் நீங்க என்ன திட்டம் கடுமையாக வகுத்து வச்சிருக்கீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்த பின் உடனே நீட் தேர்வை நீக்கிட ஒன்றிய அரசிற்கு எப்படி செக் வைப்பீங்க? மற்ற முதல்வர்களைப் போல நீதிமன்றத்தைதானே உச்சபட்சமாக நீங்கள் நாட முடியும். வேறென்ன செய்வீங்க? இதெல்லாம் விடுங்க. தமிழ்நாட்டில் தெருநாய்கள் தொந்தரவு ஓவரா இருக்கு. இந்த தெருநாய்களை ஒழிக்க நீங்க என்ன அதிரடியாக செய்வீங்க? உங்க கிரிமினல் மைண்ட யூஸ் பண்ணி இப்ப ஒரு ஐடியாவை அங்கிளுக்கு கொடுக்கலாமே. நாய்களை சுட்டு கொன்றாலோ அடித்து கொன்றாலோ ப்ளூ கிராஸ்ல இருக்குற உங்கள் தோழி trisha விடமாட்டாங்களே ப்ரோ. வேறு என்ன செய்வீங்க? தெரு நாய்களை அழிக்கவே நீங்க சரியான முடிவை தீர்க்கமா எடுக்க முடியாதே. மற்ற கட்சிகளின் கொள்கைகளை மட்டுமே குறை சொல்றீங்க. உங்க கட்சி கொள்கை என்னன்னு நீங்க இன்னும் சொல்லவே இல்லையே ப்ரோ. தமிழகத்தில் புரட்சி வெடிக்கும்னு சொல்றீங்களே ப்ரோ. என்ன புரட்சி வெடிக்கும்? உங்கள் ரசிகர்கள் எத்தனை சதவிகிதம் பேர் என்றும் திமுகவின் தனிப்பெரும் ஓட்டு எத்தனை சதவிகிதம் என்றும் நீங்க கணக்கு போட்டு பார்த்திருக்கீங்களா? விஜயகாந்தால் ஏன் தனிப்பெரும்பான்மை பெறமுடியவில்லை என நீங்க யோசித்து இருக்கீங்களா? உங்கள் ரசிகர்கள் உங்களுக்காக பாடுபடுகிறார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் ரசிகர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு தருவீர்களா? உங்கள் கட்சியில் எம்எல்ஏ வேட்பாளர்க்காக என்றே புதிதாக கட்சிக்குள் சேர்க்கப்பட்டவர்களுக்கும் வேற்று கட்சியிலிருந்து வந்த அந்த பணக்காரர்களுக்கும்தான் வாய்ப்பு தருவீர்கள். சாதாரண உங்கள் ரசிகனுக்கு எம்எல்ஏ சீட் நீங்கள் கொடுப்பீர்களா? இதற்கெல்லாம் விடை யாரும் சொல்லாததால்தான் அந்த இரண்டு கட்சிகளே எங்களுக்கு போதும் என பொதுமக்கள் ஓட்டு போடுகிறார்கள். இதுதான் நிஜம். எது நடந்தாலும் யார் வந்தாலும் தமிழகம் டெல்லிக்கு தாரை வார்க்கப்படாமல் தலை நிமிர வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். வாழ்க தமிழகம்.